தலையாரியின் குமாரியோ தன் புருஷன் பல ஆண்டுகளுக்கு பின் வந்திருக்கிற சந்தோஷத்தில் உள்ளம் பூரித்து உடலெங்கும் வீட்டிலுள்ள ஆபரணங்களையெல்லாம் எடுத்து அணிந்து கொண்டு தன் கணவன் ஊர் சுற்றி திரும்புவதை எதிர்நோக்கி அன்றிரவு தன் பள்ளியறையில் காத்திருக்கலானாள். தலையாரி நகர் சோதனைக்கு செல்லும் வழியில் கடைவீதி முதலானவைகளையெல்லாம் மாப்பிள்ளைக்கு காண்பித்து கொண்டு வரும்போது கோட்டை வாசல் அருகில் ஓரிடத்தில் தொழுமரம் ஒன்று நடப்பட்டிருந்தது. அதை கண்ட அரை திருடன் வியந்து, இது என்ன மாமா, புதிதாக இருக்கிறதே என்று கேட்டான். அதற்கு தலையாரி, கேளும் மாப்பிள்ளை, இது கைகளை மாட்டி ஆப்படித்து பூட்டுகிற தொழுமரம் என்று தெரிவித்தான். இதென்ன அதிசயமாயிருக்கிறது! இதில் ஓர் ஆள் ஆப்படித்து தொங்கினால் எப்படி இருக்கும்? என் கை கால்களை இந்த தொழுமரத்தில் மாட்டி நீர் ஆப்படித்து காட்டும் என்று அரை திருடன் கேட்டபோது, ஊஹும், வெகு நாளைக்கு பிறகு வீடு திரும்பிய மாப்பிள்ளையை தொழுமரத்தில் தொங்க விட்டு காட்டுவதா? அப்படியெல்லாம் நமக்கு வேண்டாம் என்றான் தலையாரி. அப்படியானால் நீராவது இதில் கையையும் காலையும் மாட்டிக்கொள்ளுங்கள், நான் ஆப்படித்து பூட்டி பார்க்கிறேன். இது எப்படி என்பது எனக்கு தெரிந்தாலொழிய இந்த இடத்தை விட்டு நகரமாட்டேன் என்று பிடிவாதமாக வற்புறுத்தவே தலையாரியும் மாப்பிள்ளை பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து தன் கைகளையும் கால்களையும் தொழுமரத்தில் மாட்டி காண்பித்தான்.